கருட தேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தை சொல்லி அகமகிழ்கிறேன். இந்த உலகம் தழைப்பதற்காக எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்திலே இந்த நாட்டிலே மக்களை பற்றுகின்ற தீய நெறிகள், இருள் இவற்றை விளக்குவதற்காக ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய அன்பர்கள் தோன்றிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வகையில் பத்தொன்பதாவது நூற்றாண்டில் இந்த உலக மக்களை செம்மைப்படுத்துவதற்காக, அதை விட சிறப்பாக சொல்லணும்னா இந்த உலக மக்களை சீர்திருத்தம் செய்வதற்காக வந்தவர்தான் அருட்பிரகாச வள்ளலார். அருள் பிரகாசித்தது. வள்ளலார் உள்ளமெல்லாம் அன்பு குடிகொண்டிருந்தது. ஏன் அன்பு குடிகொண்டிருந்தது என்று சொன்னால், இந்த உலக மக்களிடத்திலே இருக்கிற வேறுபாடு, பாகுபாடு, பேதமை இவற்றையெல்லாம் விலக்கணும். இவற்றையெல்லாம் விலகி போகச் செய்து நன்னெறிப்படுத்துவதற்கதா வள்ளலார் தோன்றினார். தோன்றினார் என்பதை விட வருவிக்க உற்றார். அருட்பா நெறி பற்றி அவரை வருவிக்க உற்றார் என்பார்கள். அப்படிப்பட்ட வள்ளலார் எதற்காக இந்த சமுதாயத்திற்கு வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, சமுதாயம் சீர்கேடடைந்திருந்தது. அப்ப சமுதாயம் சீர்கேடடைந்திருப்பதை மாற்ற வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு சில ஒழுக்க நெறிகள் இந்த மக்களுக்கு தேவைப்பட்டது. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஒழுக்க நெறி கூட எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா தனி மனித ஒழுக்கத்திலிருந்து ஆரம்பிக்கணும். ஒரு தனி மனிதன் ஒழுக்கமுடையவனாக இருந்தால்தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஒழுக்கமுடையவர்களாக இருப்பார்கள். அந்த குடும்பம் ஒழுக்கமுடையதாக இருந்தால்தான் பல குடும்பங்கள் சேர்ந்த இந்த சமுதாயம் ஒழுக்கமுடையதாக இருக்க வேண்டும். அவர் தோன்றிய காலம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது நூற்றாண்டில் மத கோட்பாடுகள், சாதி சமய வேறுபாடுகள், அது மட்டுமில்ல சடங்குகள், கோத்திரங்கள், சாஸ்திரங்கள் இவையெல்லாம் மண்டி கிடந்தது. இந்த மண்டி கிடந்த நிலைப்பாட்டை இந்த சமுதாயத்திலிருந்து மாற்றுவதற்காக நல்லதோர் பொது உடைமை சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதற்காகவே வள்ளலார் தோன்றினார். அவருடைய வருவிக்க உற்றத்தினுடைய உற்றத்தினுடைய மைய கருத்து அதுதான், வேற ஒன்றும் இல்லை. உலக மக்களுடைய அகம்லாம் கருப்பா இருந்ததையா, அகத்தே கருத்து, ஆனா புறம் வெளுப்பா இருந்தது. இந்த மனிதர்களையெல்லாம் இந்த உலகத்திலே பொது நெறி, யாருக்கும் அந்த பொதுமை கோட்பாடு இல்லை, அவர் தான் கொண்டு வந்தார் சன்மார்க்கம், பொது மார்க்கம். இந்த பொது மார்க்கத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் மக்கள் மத்தியிலே அன்பு தழைக்கணும், உள்ளத்தில் அன்பு தழைக்கணும். அன்பு தழைச்சா கருணை வரும். கருணை வந்ததுன்னா தயவு வரும். தயவு வந்தால் இரக்கம் வரும். இரக்கம் வந்ததா பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது என்கிற எண்ணம் வரும். இந்த அடிப்படையில் தான் ஜீவகாருண்ய அந்த அடித்தளத்தில் அவர் நிற்கிறார். ஒரு தனி மனிதனை ஒழுங்குபடுத்துகிறார். அதற்கு பல வரையறைகளை சொல்றார். ஏ மனிதா, உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசாதே, அது ஒழுக்கம் அல்ல. நீ வந்து பொய் சொல்லாத பெரு நெறியை பிடித்து ஒழுக வேண்டும். இந்த சமுதாயத்திலே நிலவு கெடுக்கிற மதங்களுக்கு வள்ளலார் எதிரி அல்ல. மதங்களினுடைய கோட்பாடுகளுக்கு நெறிமுறைகளுக்குத்தான் வள்ளலார் எதிர்ப்பு சொன்னார். இப்படிதான் இருக்கணும் அந்த மதத்தில், இப்படிதான் இருக்குன்ற நெறிமுறைகள் இருக்கு இல்லையா, அதை அவர் வேண்டாம் என்று சொன்னார். சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகியலீர். நீங்க எதை எதில் அலையிறீங்க? எது எதில் இந்த சமுதாயம் மாசுபட்டு இருக்கிறது? சாதி. இந்த சாதின்னு சொல்லும்போது ஆண் ஜாதி பெண் ஜாதி தான். நாம் அவற்றை விட்டுட்டு சாதிகளில் உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது. அதனால தான் ஆன்றோர்கள் சொன்னாங்க, இட்டார் பெரியோர். யாரு? அவங்க தான் உயர்ந்தவங்க. தாழ்ந்தவன்னா யார்? இடாதார் இழிகுலத்தோர். பிறருக்கு கொடுக்கணும், கொடுத்து வாழணும், ஆனால் கெடுத்து வாழக்கூடாது. இதை சொல்றதுக்கு ஒரு வள்ளலார் தேவைப்பட்டார். அது மட்டும் இல்ல, செயற்கரிய செயலை செய்யணும். செயற்கரிய செயலை செய்தவர் வள்ளலார். இந்த சமுதாயத்தை சீர்திருத்த வந்தார். அவர் தான் சமுதாயத்தை சீர்திருத்திய செம்மல், சாதாரண இல்லை. அந்த சமுதாயத்தில் மக்கள், அவர் தோன்றிய இடம் இருக்கிறதே சைவ குடும்பத்தில் பிறந்தவர். நீங்கள் நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். சைவம்னா கடவுளை வழிபடுகிற, கடவுளினுடைய கோட்பாடுகளில் நிற்கின்ற ஒரு ஒழுகலாறு உடையவர்கள். அந்த குடும்பத்திலிருந்து, சைவ குடும்பத்திலிருந்து ஒரு ஒளி தோன்றியது, அற்புதமாக தோன்றியது. அது ஆறாம் திருமுறையில் அருட்பெரும் ஜோதி என்கிற இறையாக ஒளிர்ந்தது. அப்ப மற்ற ஐந்து திருமுறைகளிலே சொல்லப்படுகிற செய்திகள் என்ன என்று சொன்னால், சைவ குடும்பத்திலே பிறந்தா கூட அதை ஆரம்பத்திலேயே நான் கடைசியிலே எதை தெய்வமாக சொல்ல போகிறேன் என்பதை உணர்த்துவதற்காக முருகனை வழிபட்டார். என்னங்களாம் கேட்கலாம், முருகனை வழிபட்டாரே நியாயமான்னு கேட்கலாம். முருகனை வழிபடுவதற்கு காரணம், இந்த குழந்தை, இந்த வள்ளலார் என்கிற இந்த குழந்தை ஒன்பது வயதிலேயே பாடசாலையிலே ஆசிரியருக்கு உபதேசம் செய்தது. எங்க படிச்சதுன்னு கேட்டா அருட்பாவில் இருக்கு. ஓதாது உற்றகலை அனைத்தும் உணர்ந்தோய் வருக என்று வள்ளலார் அழைத்தார்கள். கல்லாமல் வாகம்படும். இந்த குழந்தை எதற்கு வந்ததோ அதை செயல்படுத்துவதற்காக ஒன்பது வயதிலேயே முருகனைத்தானே பாடணும். கந்தகோட்டத்து முருகனை கடைசியில சொல்றார். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு நாம கவனிச்சோம்னா, இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக வந்தேன், அதனாலே முருகனை சொல்லுகிற போது எல்லாம் எனக்கு ஜோதி நினைவு வருகிறது. முருகனுடைய அவதாரம் என்ன தெரியுமா? கச்சியப்பர் சொல்றார், அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி. இந்த ஜோதி தான் பிழம்பதோர் மேனி ஆயிற்று. முருகன் வேறு அல்ல, ஜோதி வேறு அல்ல என்று முருகனே ஜோதி என்று வள்ளலார் பார்த்ததனாலே அந்த ஜோதியின் மூலமாக இந்த உலக இருள்களை விளக்கணும். அதுக்கு ஒரு ஆயுதம் வேணும்ல, அதுக்கு தான் தமிழை ஆயுதமாக எடுத்துக்கொண்டார். தமிழ் என்கிற ஆயுதத்தால் முருகன் என்கின்ற சோதியினால் நான் கடைசியிலே ஆறாம் திருமுறையிலே நான் அருட்பெரும் சோதியை நான் இறைவனாக சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை ஆரம்பத்திலே சொல்லிவிட்டார் வள்ளலார். பக்கத்தில் இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியாருக்கும் இருக்கம் ரத்தனவேல் முதலியாருக்கும் இது நல்லா தெரியும். அவங்க வரலாற்றை படிச்சு பாருங்க. ஆக சாதி மதம் ஆறாம் திருமுறையிலே ஒரு அருமையான ஒரு பாடலை, ஆறாம் திருமுறை அனைத்தையும் நாம் உணர்ந்து கொள்வதற்கு ஒரே ஒரு பாட்டு, எத்துணையும் வேதமுறாது. என்ன அருமையா பாடியிருக்காரு பாருங்க. எத்துணையும் வேதமுறாது. இந்த புணர்ச்சியில எள் பிளஸ் துணை, எத்துணை, சிறிதளவு கூட வேதமில்லாமல், வேறுபாடு கருதாமல், வித்தியாசம் பார்க்காமல் எவ்வுயிரும். இங்க கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். ஒன்னாம் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூணாம் திருமுறை, நாலாம் திருமுறை சிவனை பாடுகிற போது சொன்னார், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும்னு அப்ப சொன்னார். ஆனா ஆறாம் திருமுறையில் என்ன சொல்றாரு? எவ்வுயிரும்ன்றார், எல்லா உயிர்களுக்கும். அப்ப எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் எப்படி நினைக்கணும்? தம் உயிர் போல் எண்ணி. அது அடுத்தவனுடைய உயிர் அல்ல, பிற உயிர் அல்ல, அதை உயிர்களை எல்லாம் உன் உயிர் போல் என நினைக்கணும். இப்படி ஒத்து போகணுமையா, பொது உடைமை வேணுமையா, சமத்துவம் வேணுமையா. அப்போ இந்த சமத்துவம் எப்படி வரும்னா, யாரையும் வேறுபாடு கருதாம எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் என்று நினைக்கின்ற அந்த எண்ணம் மனசுக்குள்ள வேரோடி போயிடுதுன்னா நாம் யாரையும் வெறுக்க மாட்டோம், எல்லோரையும் ஒன்றாக நினைப்போம், எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் நினைப்போம்.
இதுக்கு நல்ல எளிமையான சொற்களை கையாண்டிருக்கார். நான் சொன்னேனே, வள்ளலார் வந்து தமிழை ஒரு கருவியாக வச்சிருக்கார். இந்த தமிழில் சொன்னால் தான் எல்லாருக்கும் புரியும், அதுவும் எளிய நடையில் புரியலாம். தமிழை பலவாறு பாடியிருக்கிறார்கள். அருணகிரிநாதர் பாடின திருப்புகழ் மாதிரி வள்ளலார் பாடியிருந்தார்னா பாட முடியாதான்னா பாடுவார். ஆனால் அவருடைய கொள்கை நான் சொல்ல வந்தது மக்களுக்கு, மக்களிடத்தில் போய் சேரணும். அப்போ அவர் வந்ததே ஒரு சமத்துவவாதியாக, சமதர்ம தலகர்த்தராக, சமதர்மத்தினுடைய செம்மலாக இந்த நாட்டிலே அவர் வருவிக்க உற்றார். எத்துணையும் பேதமுறாது எவ் உயிரும் தம் உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை பூண்டு உடையவராய். இப்படியெல்லாம் ஒத்து பூண்டு உரிமை உடையவராக இருந்தால் உள்ளம் என்னமா உவக்கும், சிரிக்கும், மகிழ்ச்சி அடையும்னா. இதெல்லாம் மனசுல நினச்சிக்கிட்டு உம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு மனசுல ஏதோ உள்ளொன்று வைத்து சரி ஒத்துக்கிட்டப்பா நீ சொன்னதுனாலன்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை பூண்டு உடையவராய் உவக்கின்றார் யாவர். இப்படி இருக்கிறவர் யாரோ அவர் உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். எம்பெருமானாகிய அருட்பெரும் சோதி, அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் சோதி என்கிற இந்த மூல மந்திரம் யாருடைய உள்ளத்தில் இருக்குமா? எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன்னு வள்ளலார் சொல்றார். இந்த பக்குவம் நமக்கு வரணும். ஒரு தனி மனிதனிலிருந்து இந்த பக்குவம் தொடங்குகிறது. இந்த சமுதாயம், சமுதாயத்தில் இருக்கிற சீர்கேடுகள் இவற்றையெல்லாம் அழியணும். மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், சடங்குகள் பெயரால் இருக்கின்ற சாஸ்திரத்தை அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? குப்பைன்னார். யாருக்குன்னா தைரியம் வருமா? வள்ளலார் ஒரு சைவ குடும்பத்திலிருந்து பிறந்துட்டு சைவ நெறியை பற்றுகிறவர்கள். ஆனால் அந்த சைவத்திலேயே இருந்து கொண்டு அருமையான இந்த சமுதாயத்தை சீர்திருத்த நினைத்தாரே அவர் தான் வள்ளலார். அதனால்தான் சொன்னார், ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற, இந்த ஜோதியை நினைக்கின்ற, ஜோதியை வழிபடுகிற, ஒளியை வழிபடுகிற ஒரு உத்தமர்கள் இந்த சமுதாயத்திற்கு வேண்டும். அதனாலே தானே சின்னம்மையினுடைய கடிய மடியிலே தவழ்ந்து கொண்டிருக்கிற இந்த குழந்தை, ஐந்து வயது குழந்தை சிதம்பரத்திலே தில்லையிலே வந்து அந்த பெருவெளியை பார்த்து சிரிக்கிறது என்று சொன்னால், தான் எதற்காக வந்தேன்? பெருவெளியிலே இருக்கிற ஐம்பூதங்களை ஆட்சி செய்கின்ற இயற்கையிலே இருக்கின்ற மனிதனுடைய உடலிலே இருக்கின்ற அந்த ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தணும். அதுக்கு தான் ஒரு நாலு ஒழுக்கம் பண்ணார். அதுதான் நான் சொன்ன தனி மனித ஒழுக்கம்னு. கண், மெய், வாய், மூக்கு, செவி இவைகளிலாலே அல்லல் படுகிற அவத்தைப்படுகிறவைகளால் நெறிப்படுத்து, நெறிப்படுத்து, பயன்படுத்த வேண்டாம் சொன்னார். ஐம்புலன்களையும் யாராவது பயன்படுத்த வேண்டாம்னு வள்ளலார் சொன்னாரா? இல்லையா. அதை நெறிப்படுத்து, அதை ஒழுங்குபடுத்து. அப்புறம் கரண ஒழுக்கம், இல்லறத்திலே இருக்கிற நெறிமுறைகள், தர்மம், விருந்து ஓம்பல், மகிழ்ச்சி, இவற்றையெல்லாம் கடைபிடி. இதையெல்லாம் கடைபிடிச்சுன்னா சரியை கிரியை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா யோகம், அவற்றை அடக்கு. அடங்காததையெல்லாம் எவன் ஒருவன் அடக்குகிறானோ அவன் தான் ஞானி. ஞானிக்குன்னா ஒரு பெரிய நமக்கு பட்டமே தேவையில்லை, நாமே ஞானி ஆகலாம். ஞானி என்ன? நல்லவைகளை உணர்ந்து அல்லவைகளை துறந்து, இவர் தான் ஞானி. அப்படிப்பட்ட ஞானியாக, சீர்திருத்த செம்மலாக சமுதாயத்தை செப்பனிடுவதற்காக வந்தவர்தான் வள்ளலார். அவர் வந்த காலம், நாம் இதை வந்து வள்ளலாரை நாம் பார்த்துருக்குறோம். நாம் பார்க்கலனாலும் நம்ம தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு அப்பா எல்லாம் பார்த்துருக்காங்க. பத்தொன்பதாவது நூற்றாண்டில் பிறந்தவர். ஆக வள்ளலாருடைய நெறிகள் அனைத்தும் அவ்வளவு சிறப்பானது. சிறு தெய்வ வழிபாடுன்னு சொன்னார். அவருக்கு முதல்ல இந்த சிறு தெய்வ வழிபாட்டை அவர் சொல்லுவதற்கே காரணம்னா உயிர்கொலை. ஒரு மனிதனுக்கு பிற உயிர்களையும் தன்னுயிர் போல் நினைக்கின்ற எண்ணம் வந்துட்டா பிற உயிரை துன்படுத்தக்கூடிய எண்ணம் வராது. அதெல்லாம் முதல்ல தடை போடுறார். சாஸ்திரங்கள், இந்த உலக நெறிப்படி நிற்கணும், இந்த முறைப்படி வாழணும், இதுதான் நல்ல நேரம், இதுதான் கெட்ட நேரம், இப்படியெல்லாம் ஒரு வரையறை வகுத்து கொண்டு நமக்குள்ளே ஒரு சடங்குகளையும் சாஸ்திரங்களையும் கோத்திர சடங்குகளையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா மனிதனுடைய வாழ்க்கையை அது கெடுக்கிறதுன்றார். இயல்பான அந்த எண்ண ஓட்டங்களுக்கு தடைப்படுத்துகுதுன்றார். மனிதத்துவம் மட்டும்தான் இருக்கணும். இதான் ஒரு சிலர் கேட்குறாங்க, வன்புலாலை தவிர்க்கணும், அந்த புலாலை தவிர்க்கணும். ஒரு சிலர் கேள்வி கேட்கிறாங்க, நான் அதுக்கு பதில் சொல்லணும். பயிர் விளைகிறது, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். ஆனால் அந்த பயிரிலே விளைகிற நெல்மணி கூட ஒரு உயிர் தானே. அப்போ அந்த அரிசி சாப்பிட்றமில்ல உணவா, அதுவும் தப்பு தானே. காய்கறி சாப்பிடுவோம் தவறு தானே. பூக்களை பறிப்பதும் தவறு தானே. அது இயல்பாக இருக்காமல் விட்டுடுறோமே, அதுவும் ஒரு உயிர் கொலை தானே அப்படின்னா அதுக்கு அருட்பாவில் அருமையான விளக்கம் சொல்கிறார். இந்த பயிரெலாம் அறுத்து விட்டா தொலைச்சிடும், முளைச்சிடும். இந்த விதை சாப்பிட்றோமே, இந்த விதை என்ன சாப்பிட்றோம், அதை விதைக்கிறதாச்சே பாழா போச்சேன்னு நினைக்காது. அது விதைக்கிற போது அதிலே காற்று ஜீவன் இல்லை. அது எப்பொழுது ஜீவிக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த மண்ணிலே விழுந்து வெப்பமும் ஈரமும் தண்ணீரும் சேர்ந்து அது ஜீவிக்கிறது. அப்படி ஜீவிக்கிற போன்ற ஒன்று அறுக்கப்படும்போது போது அது முழுவதும் அழிவதில்லை. அதற்கு தேவையானதை கொடுன்றார், வேற ஒன்றும் இல்லை. ஆக காய்கறிகள், இயற்கை இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாமே நாம் துண்டு துண்டாக வெட்டி தானே போடுறோம். அதை செடியிலேருந்து பறிச்சிடுமே, அதுவும் ஒரு விதத்தில் உயிர்கொலை தானே நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை. அவையெல்லாம் அறுக்கப்பட்டால் துளுத்து விடும், மற்றவை அறுத்தால் வெட்டினால் மீண்டும் உயிர் பெறாது. இதை நாசுக்காக சொல்லியிருக்கார். ஆக மனிதனுடைய எண்ண ஓட்டங்களை, ஒழுகலாறுகளை, மனிதனுடைய ஒழுக்க நெறிகளை கெடுப்பது எது? ஒரு சாஸ்திரம், ஒரு சம்பிரதாயம். இதுதான் எங்கள் முறை, இதுதான் எங்கள் வழி, இந்த மதத்துக்கு இது, இந்த மதத்துக்கு இதுன்னு நாம் சொல்கிறோமே இல்லையா? அதுதான்யா ஒரு மனிதனை மனிதநேயம் உள்ளவனாக ஆக்காமல் மிருகமாக மாற்றிவிடுகிறது. அகம் கருத்து போயிருக்கிறது. எது எல்லாம் இந்த அகம் கொள்ளக்கூடாதோ அதையெல்லாம் இந்த அகம் கொண்டிருக்கிறது. கோபத்தை கொண்டிருக்கிறது, அழுக்காரை கொண்டிருக்கிறது, பேராசையை கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கொண்டிருக்கிற இந்த மனத்திலே இவற்றையெல்லாம் அகற்றணும்னா வேற ஒன்றும் இல்லை, அன்பு. அதனால தான் அன்பை பற்றி சொல்லும்போது வள்ளலார் சொல்றார், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. இதை விட ஒரு தமிழ் சொற்றொடர் அன்புக்கு என்ன சொல்ல முடியுமா? ஒரு குடும்பத்தில் அன்பு இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் அன்பெனும் குடில் புகும் அரசுங்கிறார். அந்த அன்பு குடிலில் எல்லாம் கிடைக்குங்கிறார். நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், புன்னகை கிடைக்கும், எல்லாம் அந்த குடும்பத்தில் கிடைக்கும். ஆக அவர் சொல்லுகிற அருட்பெரும் ஜோதி கூட நீ அன்பு வலையை வீசிட்டினா ஜோதி அந்த அன்பு வலைக்குள் படும். நீ போய் பிடிச்சிக்க வேணாம், தானாக வந்து விழும். தமிழில் ஒரு அருமையான சொல்லாட்சி, படும். மீனவர்கள் வலையை வீசிட்டாங்கன்னா மாட்டிக்கிச்சின்னு சொல்ல மாட்டான் மீனை, இவ்வளவு பட்டதுன்பா. மீன் பட்டதா அப்படின்னு கேட்டான், மீன் பட்டது. அப்போ இறைவன் தன்னை அறியாமலேயே அன்பு இருந்தால் வந்து அந்த வலையிலே விழுந்து மாட்டிக்கொள்வார். அப்போ இந்த ஜோதி என்பது என்ன அப்படின்னா இந்த இருளை விளக்குவது, சமுதாயத்திற்கு வெளிச்சம் தருவது. மனிதனுடைய வெளிச்சம் மட்டுமல்ல, உள்ளத்தினுடைய வெளிச்சம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தையும் வெளிச்சமாக்குற அதே நேரத்தில் இந்த சமுதாயத்தினுடைய வெளிச்சத்தையும் சமுதாயத்தினுடைய சீர்கேடுகளையும் சமுதாயத்தினுடைய சடங்குகளையெல்லாம் சாடுகின்றோம். அதனாலே தான் சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகியலீர் நீங்க அலைந்து அலைந்து அழிதல் தகுமோ? இப்படி வேண்டார் ஐயா. தகுமா?
அது வேண்டாங்கிறார். அப்போ வள்ளலாரை நீங்கள் பார்க்கிற விதம் இருக்கிறது, அவர் ஒழுக்க நெறி உடையவராக, ஒரு தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தையும் சீர்திருத்த வந்த சமத்துவவாதி, சீர்திருத்த செம்மல். அதற்கு அவர் எடுத்துக்கொண்ட ஆயுதம் தமிழ். ஜோதியை முதல் முதலிலே அடையாளமாக காட்டியது தமிழை தந்த முருகனை, ஜோதி பிழம்பான இறைவனை. அந்த ஜோதி பிழம்பான இறைவனை வைத்துத்தான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். உறவு களவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். இதெல்லாம் வேண்டுனா எனக்கு மதி வேண்டும், இந்த மதி வேண்டுனா நின் கருணை நிதி வேண்டும். இதெல்லாம் இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாத நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். இதையெல்லாம் சமுதாயத்துக்கு சொன்னார். யாரை வச்சுக்கிட்டு சொன்னார்? நான் பிற்காலத்திலே ஆறாம் திருமுறையிலே நான் ஜோதியை இறைவனாக சொல்ல போகிறேன். அந்த ஜோதியின் வடிவம்தான் முருகன், அதிலிருந்து தான் நான் வெளிப்படுகிறேன் என்று சொன்னார்னு சொன்னால், அதனால தான் கந்தனை கண்ணாடியில் கண்டேன். அப்போ அவருடைய வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது தனி மனித ஒழுக்கமும் இந்த சமுதாய சீர்திருத்தமும் தான். ஆக வள்ளலார் வருவிக்க உற்றது இந்த சமுதாயத்தை சீர்திருத்த, சடங்குகளை அழிக்க, மனிதனை மனிதனாக்க, அதைவிட ஒரு படி மேலாக மனித நேயமுடையவனாக மனிதனை மாற்ற. இதெல்லாம் நடக்கணும்னா உள்ளத்துல கருமை இருக்கக்கூடாது, ஒளி தோன்ற வேண்டும். அந்த ஒளிதான் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மீண்டும் கருடதேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.